உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ, அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட ஒரு குறிப்பு, யானையை அடக்கும் கருவிகள் பாசமும் அங்குசமும் ஆகும். விநாயகர் தன் கையிலே பாசாங்கத்தை ஏந்தி இருக்கின்றார். தன்னை அடக்குவர் ஒருவரும் இலர் என்பதை இதன் மூலம் அவர் இந்த குறிப்பை பக்தர்களுக்கு உணர்த்துகின்றார். அன்பர்கள் இதை நினைவிலே நிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர சின்ன சின்ன நன்மைகளும் பெரிய பெரிய நன்மைகளும் உங்களை சுற்றி வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் இருபத்தி இரண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை ஞாயிற்றுக்கிழமை, tamil வருடம் குரோதி மார்கழி ஏழாவது நாள். இன்றைய விசேஷம் அலப்பியம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே குளக்கரை ஆஞ்சநேயர் திருமஞ்சனம், திருத்தணி முருகனுக்கு பால் அபிஷேகம், சுவாமி தோப்பு வைகுண்டர் பதியிலே இன்று திரு ஏடு வாசிப்பு நிறைவு, கணித மேதை ராமானுஜர் பிறந்த நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை, யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை, குளிகை இன்று மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை, திதி சப்தமி மாலை நான்கு ஐம்பது வரை, இன்றைய நடப்பு நட்சத்திரம் பூரம் காலை எட்டு ஐம்பத்தி ஆறு வரை, அதற்கு பிறகு உத்திரம். யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று கீழ் நோக்கு நார். இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் அவிட்டம் சதயமாகும். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசிகள் மகரம் கும்பமாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொடர் பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால் ரோகிணி நட்சத்திர தோஷம் நீங்க. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த எல்லோருக்கும் ஒரு மனப்போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். இவர்கள் யாரை நம்புகிறார்களோ அவர்களே யமனாக மாறி விடுவார். இதற்கு காரணம் ரோகிணியை தவிர இதர இருபத்தி ஆறு நட்சத்திரங்களின் தாக்கமே ஆகும். சந்திர பகவானுக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை தேவலோகத்தில் மனமுடித்து கொடுத்தார். ஆனால் சந்திர பகவான் ரோகிணி நட்சத்திரத்துடன் மட்டுமே பிரியமாய் வாழ்ந்தார். அதனால் மற்ற இருபத்தி ஆறு நட்சத்திரங்களும் ரோகிணியை உபத்திரம் செய்வதாக புராணத்திலே கூறப்பட்டுள்ளது. அதன் காரணமாக மண் உலகத்தில் ரோகிணி நட்சத்திரத்திலே பிறப்பவர்கள் ஏதேனும் ஒரு குறையோடு வாழ்ந்து வருகிறார். வாழ்க்கை சிறப்பாக இருப்பது இல்லை. பெற்றோர் முதல் உற்றார் உறவினர் வரை ஏமாற்றுவார். இந்த நிலை மாற எளிய பரிகாரத்தை நாம் கடைபிடித்து வாழ்க்கையிலே பெரிய நன்மையை அடையலாம். முதலாவது பரிகாரம், ரோகிணி நட்சத்திர தோஷத்தை விலக்கும் சக்தி படைத்தவர் கிருஷ்ண பகவான். அவர் மட்டுமே. பெருமாளும் கிருஷ்ண பகவான் தான். கிருஷ்ணனுடைய பிறப்பு திதி அஷ்டமி திதி. அன்றைய தினம் பெருமாள் அல்லது கிருஷ்ண பகவானுக்கு நெய் விளக்கு ஏற்றி பிரகாரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை சுற்றி வர கிருஷ்ண பகவான் பெருமாள் ரோகிணி நட்சத்திர தோஷத்தை வராமல் காப்பார். ஏமாற்றம் இல்லாத, நோய் இல்லாத ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழலாம். இரண்டாவது பரிகாரம், ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்த குழந்தைகள் மூன்று வயது ஆகும்போது பெருமாள் அல்லது கிருஷ்ண சந்நிதியிலே பரிகாரம் செய்து நன்மை அடையலாம். குழந்தையின் உடம்பில் படாத அளவிலே வெள்ளிக்கம்பி வளையம் செய்து அதனை குழந்தையின் தலை வழியாக வைத்து கால் வழியாக கழற்ற வேண்டும். கழற்றப்பட்ட வெள்ளி வளையத்திலே குழந்தையை தாண்ட வேண்டும். பின்பு வெள்ளி வளையத்தை ஆலயத்திலே செலுத்திவிட வேண்டும். அன்று முதல் ரோகிணி நட்சத்திர தோஷம் விலகி வாழ்நாள் முழுவதும் நிம்மதியான வாழ்க்கையை வாழும் அந்த குழந்தை. அன்பர்கள் இந்த அருமையான பரிகாரத்தை பயன்படுத்தி யாரெல்லாம் ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களோ சேர்ந்தவர்களோ ரிஷப ராசியை உடையவர்களோ அவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி புண்ணிய வங்கியில் புண்ணியத்தை சேர்த்து கொள்ளலாம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே பத்தாவது பாவம் தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் என்பதை பார்த்து கொண்டே வருகிறோம். கடந்த பதிவிலே நிறைய விஷயங்களை பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியை இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். பத்தாவது வீட்டையோ பத்தாவது அதிபரையோ குரு பார்க்க தொழில் அல்லது உத்தியோகம் நன்றாக அமையும். செவ்வாய் அல்லது சூரியன் நிற்க பலம் பெற்றிருக்க அரசாங்க தொழில் அமையும். பத்தாம் வீடு பத்தாம் அதிபரோடு பல கிரகங்கள் கூடியிருக்க அதிலே பலம் பெற்று கிரகத்தின் தொழில் அமையும். பத்தாம் அதிபர் நீச்சம் பெறக்கூடாது, தொழில் தடை ஏற்படும். பத்தாவது வீட்டிலே அமைந்த கிரகங்கள் என்னென்ன, அது என்னென்ன பலனை தருகிறது என்பதை இப்பொழுது தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். பத்தாவது இடத்திலே சூரியன் இருந்தால் அதிகார தோரணை, பலம் பெற்றால் அரசாங்க தொழில், அரசாங்க பதவி, கௌரவமான வாழ்க்கை, திறமசாலியாக இருப்பீர், பிறரிடம் கையேந்த மாட்டீர்கள், கௌரவம் பார்ப்பீர்கள். சந்திரன் இருந்தால் அடிக்கடி வெளியூர் செல்வார். டிராவல்ஸ் தொழில், உணவு சம்பந்தப்பட்ட தொழில், தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில், எந்த வேலை செய்தாலும் சுறுசுறுப்பாய் வேலை செய்வீர். வசதி தானாகவே தேடி வரும். ஆன்மீகத்தில் ஈடுபாடு இருக்கும். ஜவுளி தொழில், பால் வியாபாரம் செய்வீர். செவ்வாய் இருந்தால் அரசு ஆதரவு உண்டு. அரசாங்கத்தில் வேலை வாய்ப்பு, திறமையாக வேலை செய்வீர்கள். சற்று முன்கோபம் இருக்கும். நன்றாக வருமானம் வரும். மற்றவர்களால் மதிக்கப்படுவீர்கள். புதன் இருந்தால் வியாபாரத்தில் திறமைசாலி, எழுத்தாளர், பத்திரிகை, ஜோதிடம், வங்கி அல்லது கணக்கராக வேலை பார்ப்பார். கௌரவமான பதவி கிடைக்கும். புத்திசாலியாய் இருப்பார். குரு பத்திலே இருந்தால் போதனை தொழில், வங்கி, பணம் புரளும் இடம், அறிவாளியாக இருப்பீர்கள். இன்ன தொழில்தான் என்று சொல்ல முடியாதபடி அனைத்து விதமான தொழிலையும் செய்வீர். வீடு, வாகனம் என வசதியாய் வாழ்வீர். சுக்கிரன் இருந்தால் கலைத்தொழில். சுக்கிரனோடு ராகு கூடினால் நிச்சயம் கலைத்துறையிலே ஈடுபடுவீர்கள். லட்சுமி கடாட்சம் நிறைந்து இருக்கும். செல்வ செழிப்புடன் வாழ்வீர்கள். தொழில் செய்வதிலே அசகாய சூரராய் இருப்பீர். தொழில் சிறப்பாக அமையும். பல விஷயங்களில் லாபகரமாய் அமையும். கடின முறையிலே பணம் சம்பாதிக்க வேண்டும். கடுமையாக உழைத்தால்தான் சனி பகவான் பணத்தை கொடுப்பார். சனி பத்திலே இருப்பது ஒரு விஷயத்திலே கடின உழைப்பை கூட்டும். இன்னொரு விஷயத்திலே சனி பலம் பொருந்திருந்தால் முக்கியமான ஒரு புள்ளியாய் நீங்கள் உங்கள் சமுதாயத்தில் திகழ்வீர்கள். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், மகரத்தில் அமரும் சூரியன் கட்டுக்கட்டாக பணத்தை அள்ளப்போகும் மூன்று ராசிக்காரர்கள்.
ஒவ்வொரு மாதமும் ஒரு ராசியை தேர்ந்தெடுத்து அதிலே சஞ்சாரம் செய்வார் சூரியன். அந்த ராசிகள் மாறும் பொழுது tamil மாதமும் மாறும். இப்பொழுது தனுசிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்ற சூரியன் ஜனவரி பதினான்காம் தேதி அன்று மகரத்திலே நுழைய இருக்கின்றார். அந்த வகையிலே சனியுடைய சொந்த வீட்டிற்கு இவர் செல்ல இருக்கின்றார். அதன் பிறகு மகர ராசியில் சஞ்சாரம் செய்யும் இந்த சூரியனால் மூன்று ராசிக்காரர்கள் ராஜயோகத்தை பெறுகின்றனர். அது யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே dhanusu. எதிர்பாராத நேரத்திலே நிதி ஆதாயங்கள் கிடைக்கும். பேச்சு திறமையால் காரியங்கள் அனைத்தும் வெற்றி அடையும். எடுத்துக்கொண்ட காரியங்கள் முன்னேற்றத்தை பெற்றுத்தரும். மற்றவரிடம் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும். வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிதி நிலைமையிலே நல்ல உயர்வு இருக்கும். வணிகத்திலே நல்ல லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். அடுத்தது thulam. வசதி மற்றும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். புதிதாக வீடு மற்றும் வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும். சூரிய பகவானின் ஆசீர்வாதத்தால் நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடுகள் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். நிலம் சம்பந்தப்பட்ட தொழில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வணிகத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரம் சிறப்பாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். திருமண வாழ்க்கை ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும். வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாதவருக்கு விரைவில் திருமணம் கைகூடும். நண்பர்கள் உதவியாக இருப்பார். அடுத்தது rishabam. அதிர்ஷ்டத்தின் ஆதரவு முழுமையாய் கிடைக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் அனைத்தும் வெற்றிகரமாய் முடியும். மாணவர்கள் கல்வியிலே வெற்றி பெற்று முன்னேற்றம் காண்பார்கள். குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். வேலை தொடர்பான பயணங்கள் நல்ல பலனை பெற்றுத்தரும். நிதி ஆதாயங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது. பண வரவிலே எந்த குறையும் இருக்காது. பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் இருக்கும். திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும். மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். உறவினர்களால் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை முன்கூட்டியே பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் சொல்லப்படுகிறது. ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது. அதிலே நீங்கள் பெற்ற அந்த நன்மையை உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றோம் அறியோம் பராபரமே என்ற நிலையை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாம் பார்க்க இருக்கின்ற கடைசி பதிவு ஆறாவது பதிவு. அந்த ஆறாவது பாகத்திலே பன்னிரண்டு ராசிகளுக்குரிய பொது பலனையும் இருபத்தேழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். ஆன்மீக பெரியோர்களின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு கிட்டும், மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்களுக்கு உதவி கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆன்மீக பெரியோரின் ஆசி கிட்டும், பெற்றோரின் ஆதரவு கிட்டும், மற்றவர்களுக்காக சில செலவுகளை செய்து பெருமை அடைவீர்கள். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்களின் உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவு எடுத்து செயல்படுவீர்கள். குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சியை தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவருடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். மன உறுதியுடன் முடிவு எடுத்து செயல்படுவீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவு எடுப்பதற்கு உகந்த நாள். சிலருக்கு திடீர் பணவரவு மகிழ்ச்சியை தரும். சகோதர வகையிலே சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. சிலருக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த மனஸ்தாபம் நீங்கும். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். இன்று பைரவருடைய வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று எதிலும் பொறுமையாய் கடைபிடிக்கவும், புதிய முயற்சிகளை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையிலே நிதானம் அவசியம். பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவர் உணர்வுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படுவோம். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் சிறு சிறு வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று எதிலும் பொறுமையை கடைபிடிக்கவும், புதிய முயற்சியை கண்டிப்பாக தவிர்க்கவும். மற்றவருடன் பேசும்பொழுது வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் வார்த்தையில் நிதானம் தேவை. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு பிள்ளைகளின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை அவசியம். குடும்பத்தில் உள்ளவரும் உணவுக்கு மதிப்பு கொடுத்து செயல்படும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. துர்க்கையை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறை. கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியம் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகம் முடிந்துவிடும், சாதகமாய் முடிந்துவிடும். மனதில் அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர்களால் தர்ம சங்கடமான நிலைமை ஏற்படக்கூடும். வியாபாரத்தில் விற்பனை எப்பொழுதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சி சாதகமாய் முடியும். சகோதர வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் வீண் அலைச்சலையும் செலவுகளையும் கொடுத்தாலும் சாதகமாய் முடிந்துவிடும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மனதில் அவ்வப்போது குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். சிலருக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள். சிலருக்கு தாய் வழி உறவினர் தர்ம சங்கட நிலைமை ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் விற்பனை எப்போதும் போல் நடைபெறும். இன்று சிவபெருமானை வழிபட காரியங்கள் அனுகூலமாய் முடியும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உறவினர்களால் சங்கடம் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாய் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்மர் வழிபாடு நன்மையை அதிகரிக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. சகோதரர்களால் ஆதாயம் உண்டாகும். தந்தை வழி உறவினருக்காக செலவு செய்ய வேண்டியது இருக்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உறவினர்களால் சங்கடம் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. எதிரிகளால் ஏற்பட்ட இடையூறுகள் விலகும். துணிச்சலாய் முடிவெடுக்கும் திறன் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு வியாபாரத்தில் சக வியாபாரிகள் உங்களிடம் ஆலோசனை கேட்டு வருவார்கள். அவர்களால் ஏற்பட்ட இடையூறுகள் நீங்கும். நரசிம்ம வழிபாடு நன்மையை கொடுக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் செல்லவும். எதிலும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அப்படிதான் நீங்கள் ஏற்றமான பலன்களை காண முடியும். முடிந்த வரையில் நெருங்கியவர்களும் அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் கூடுதல் கவனத்துடன் சென்று வரும். எதிலும் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் ஏற்றமான பலன்களை பலன்களை காண முடியும். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியதிருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு எந்த முடிவும் எடுத்து விடாதீர்கள். பொருளாதார நிலை சற்று ஏற்ற இறக்கமாய் இருந்தாலும் கூட நீங்கள் அதனை சமாளித்து விடுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குலதெய்வ வழிபாடு சோதனைகளை குறைக்கும். மனதில் பதிய வைத்து இன்று நடக்கவும். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்கள் பண உதவியை செய்வார். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாய் இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்களால் தேவையற்ற பிரச்சனை ஏற்பட்டு விலகும். புதிய முயற்சிகளில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகளால் கையிருப்பு குறையலாம். சகோதரர்கள் பண உதவியை செய்வார்கள். உறவினர்கள் வகையிலே எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாய் முடியும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிரிகளால் பிரச்சனை ஏற்படக்கூடும் என்பதால் கவனமாய் இருக்கும். வியாபாரம் வழக்கம் போலவே காணப்படும். பணியாளர்கள் தேவையற்ற பிரச்சனைகள் ஏற்பட்டு விலகும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் புதிய முயற்சியில் ஈடுபடும் சமயத்தில் மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பழைய பிரச்சனைகளுக்கு சுமூகமான தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்து சமாளிப்பீர்கள். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய பிரச்சனைகளுக்கு சுமூகமாய் தீர்வு காண்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மகளுக்கு நல்ல வரன் அமையும். எதிர்பாராத செலவுகள் வந்தாலும் எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வந்தால் பணம் வந்து சமாளிப்பீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் மன திருப்தி உண்டாகும். உழைப்பால் உயர்கின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியமுடன் செயல்பட வேண்டிய நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கம்பீரமாக பேசி சில காரியங்களை முடிப்பீர்கள். உடன் பிறந்தவர்களால் பயனடைவீர்கள். விசேஷங்களை முன்னின்று நடத்துவீர்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசியல் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகளுக்கு நெருக்கமாவீர்கள். தைரியத்துடன் செயல்பட வேண்டிய நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் பகல் பன்னிரண்டு ஐம்பத்தி மூணு வரை நீடிப்பதா இவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. கூடுதலாக இவர்கள் வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த மகர ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர்கள் திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தினம் தீட்சிணை இவர்களை தாக்காது. கும்ப ராசியை சார்ந்தவர்களுடைய சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினத்திலே சந்திராஷ்ட தினம் சந்திராஷ்ட அந்த நிகழ்ச்சியானது பன்னிரண்டு ஐம்பத்தி மூணுக்கு பிறகு தொடங்கும். ஆகையால் இவர்கள் எதிலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைக்க கும்பராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஆஞ்சநேய மூர்த்தியின் வழிபாடும் அனுமன் சாலிசா மற்றும் சுந்தரகாண்ட பாராயணம் அந்த சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்தும் மட்டுப்படுத்தும் என்பதை கும்ப ராசியை சார்ந்தவர்கள் மறந்துவிடக் கூடாது. மீன ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மீன ராசியிலே இருப்பவர்களுக்கு இன்றைய தினம் ஓய்வு தினமாக இருந்தாலும் கூட இவர்கள் இந்த தினத்திலே கூடுதலாக கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் இன்று தேவையில்லாத சில பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை இவர்கள் புரிந்து அறிந்து தெரிந்து நடக்க வேண்டும். மேலும் இன்றைய தினத்திலே இவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்கின்ற வாய்ப்பு கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். சிந்தனை திறன் பெருகும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வளர்ச்சிக்கு சாதகமாய் இருப்பார்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்பொழுது சந்திக்க நேரிடும். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முடிவுகளை எடுப்பீர்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடியோர் சிந்தனை திறன் பெருகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.